ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து இந்த கொஷினுக்கான ஆன்சரை உங்களுக்கு கேட்டிருந்தேன். எந்த வாயு வளிமண்டலத்தில் அதிக அளவில் உள்ளது? எந்த வாயு வளிமண்டலத்தில் அதிக அளவில் உள்ளது? சரியான விடை வந்து ஆப்ஷன் டி நைட்ரஜன். வளிமண்டலத்தில் அதிக அளவு நைட்ரஜன் தான் இருக்குது. எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் இருக்குது. ஆக்சிஜன் வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் இருக்குது. மீதம் இருக்கிற அந்த ஒரு பர்சன்டேஜ் தான் மற்ற வாயுக்கள் இருக்குது. அடுத்த கொஷின், டி பிராக்லி அலைநீளத்தை அளக்கும் பரிசோதனையை முதலில் செய்த விஞ்ஞானி. டி பிராக்லி அப்படின்னா என்னதுன்னா பொருள் அலை கோட்பாடு. இந்த இந்த கோட்பாடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல டேவிட்சன் ஜெர்மர் இங்கே ரெண்டு பேரும் வந்து கண்டுபிடிச்சாங்க. டி பிராக்லி அலைநீளத்தை அளக்கும் பரிசோதனையை முதலில் செய்த விஞ்ஞானி டேவிட்சன் ஜெர்மர். இது வந்து ஈஸியான கணக்கு தான். கணித அறிவியல் பாடத்தில் ஏழு மாணவர்கள் எடுத்த மதிப்பெண் விவரங்கள் நாற்பத்தைந்து, நாற்பது, அறுபது, தொண்ணூறு, எண்பது, அறுபத்தைந்து, ஐம்பத்தைந்து. இவற்றில் இடைநிலை மதிப்பானது என்ன? இடைநிலை அப்படின்னு கேட்டாங்கன்னா கொடுத்துருக்கிற அந்த எண்களை வரிசையாக எழுதுங்க. எப்படின்னா நாற்பத்தைந்து நாற்பது கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பத்தைந்து, அறுபது, அறுபத்தைந்து, எண்பது, தொண்ணூறு. இதற்கு இடையில் என்ன வருது? அறுபது தான் வருது. அப்போ ஆன்சர் என்ன வரும்? அறுபது. அடுத்த வினா, ஒரு செல்லில் உட்கருவை தவிர வேறு எந்த நுண்ணுறுப்பில் டிஎன்ஏ உள்ளது? சரியான விடை மைட்டோகாண்ட்ரியா. ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு தன்மையன்று? ஆப்ஷன் பி நெகிழும் அரசியலமைப்பு. Option B. அடுத்த வினா, இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கம் தேசிய அவசர நிலை பிரகடனப்படுத்திய ஆண்டு? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இந்த எழுபத்தி ஐந்துல இரண்டு வருடம் தொடர்ச்சியாக அந்த அவசர நிலை பிரகடனம் வந்து நீடிக்கப்பட்டது. எப்போ முடிவற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தான் முடிவுக்கு வந்தது. அடுத்த வினா, வலிமை மிக்க கடற்படை வைத்திருந்த சோழ அரசர்? சரியான விடை முதலாம் ராஜேந்திரன். அடுத்த வினா, பாண்டியர் ஆட்சியை காவிரி வரை பரப்பி அதனை ஒருங்கிணைத்த மன்னர்? சரியான விடை சேந்தன் செழியன். பாண்டியர் ஆட்சியை காவிரி வரை பரப்பி அதனை ஒருங்கிணைத்த மன்னர் சேந்தன் செழியன். ஆப்ஷன் ஏ சரியான விடை. கடைசியாக உங்களுக்கான ஒரு வினா, இந்தியாவிலேயே முதல் முறையாக அரசு ஊழியர்களுக்கு காப்பீடு திட்டத்தை அறிமுகப்படுத்திய மாநிலம்? உங்களுக்கு விடை தெரிஞ்சுச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதற்கான சரியான விடை வந்து அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.